வணக்கத்துடன் இது விவாதிப்போம் பகுதி. இந்த விவாதிப்போம் பகுதியில் ஒவ்வொரு நாளும் அறியாத செய்திகளை எடுத்துக்கொண்டு வந்து அது சார்ந்த கருத்துக்களை எடுத்துக்கொண்டு வருகிறேன். இன்று ஒரு இணையதளத்தை பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. அந்த இணையதளத்தை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் 2024இல் நடந்த மிக முதன்மையான கருத்து, அதாவது முதன்மையான செயல்கள் என்ன என்கின்ற விடயத்தை மையப்படுத்தி அவர்கள் சில தகவல்களை தொகுத்து வழங்கியிருந்தார்கள். அந்த தொகுத்து வழங்கியிருந்த தகவல்களை பார்க்கின்ற பொழுது நம் மனதிற்குள்ளும் ஒரு ஆவல் தோன்றியது. இந்த தகவல்கள் சிறப்பாக இருக்கிறதே, இந்த தகவல்களை மையப்படுத்திய செய்தியை நாமும் வெளியே சொன்னால் சிறப்பாக இருக்கும் என்கின்ற எண்ணத்தில் அந்த இணையதளத்தில் சொல்லப்பட்ட தகவல்கள் எல்லாம் உள்வாங்கிக் கொண்டேன். உள்வாங்கிக் கொண்டு அது குறித்த ஒரு தேடலை எடுத்தேன். அந்த தேடலை எடுத்து அது சார்ந்த கருத்துக்களைத்தான் உங்கள் முன்னால் பதிவு செய்கின்றேன். நாம் அனைவருக்குமே தெரிந்த ஒரு உயிரினம் ஈ. இந்த ஈயை மையப்படுத்தி நாம் அனைவருக்கும் பல விடயங்கள் தெரியும். காரணம், நாம் அந்த ஈ நம்ம வீட்டுக்கு எங்கேயாவது அது மொய்த்து விட்டால் நாம் அதை ஒரு அருவருப்பாக பார்க்கக்கூடிய ஒரு மனநிலை உண்டு. அல்லது அது ஒரு தேவையற்ற இடங்களில் இருந்துவிட்டு அங்கிருந்து வந்து அது உணவுப் பொருட்களில் உட்காருகின்ற பொழுது நம்மால் அந்த உணவுப் பொருட்களை உண்பதற்கு கூட மனமில்லாத ஒரு சூழல் உண்டு. இந்த ஈயை பொறுத்த மட்டில் பல செய்திகள் சொல்கின்றார்கள். குறிப்பாக ஈ தன்னுடைய காதலியை கவர்வதற்காக பாட்டுகளை பாடி தன்னுடைய காதலனை கவரும் என்கின்ற செய்தி எடுத்து வைக்கப்படுகின்றது. அது எப்படி அதனால் முடியும் என்றால் அதனுடைய மூளையை ஆய்வு செய்கின்றார்கள். இந்த ஆய்வு செய்கின்ற பொழுது அந்த மூளையிலே ஈயால் உணரக்கூடிய, எப்படி இந்த உணர்ந்து செயல்படக்கூடிய களம் இருக்கிறது என்பதை குறித்து ஆய்வு செய்கின்ற பொழுது அந்த ஆய்விலே வியக்கத்தக்கமான கண்டுபிடிப்புகளை அவர்கள் கண்டுபிடிக்கின்றார்கள். ஈயின் மூளை, அந்த குட்டி மூளைக்குள் 1,30,000 செல்கள் இருக்கிறது என்று கண்டுபிடிக்கிறார்கள். அதுபோல 50 மில்லியன் இணைப்புகள் இருக்கிறது என்று கண்டுபிடிக்கிறார்கள். இவைகள்தான் அந்த ஈயை ஒரு திறன் வாய்ந்த உயிரினமாக கொண்டு சென்றிருக்கும் அது காட்டுகிறது என்று குறிப்பிடுகின்றார்கள். இது இப்பொழுது ஒரு பரபரப்பாக அல்லது உத்து நோக்கக்கூடிய ஒரு செய்தியாக மாறியிருக்கிறது என்பது நாம் உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு செய்தியாக இருக்கின்றது. இந்த ஈயை மையப்படுத்திய தகவல்கள் குறிப்பிட்ட அதே இடத்தில் இன்னொரு செய்தியும் வருகின்றது. அதுதான், ஒரு தோழர் ஒருவர் விளையாட்டாக ஒரு குறிப்பிட்ட தேடுதளத்தில் போய் அவர் தேடுகின்றார். அப்படி தேடுகின்ற பொழுது அவர் அந்த தேடுதலுக்குள் செல்கின்ற பொழுது ஒரு குறிப்பிட்ட பகுதியை அவர் பார்க்கின்றார். அந்த குறிப்பிட்ட பகுதியை பார்க்கின்ற பொழுது அந்த குறிப்பிட்ட பகுதியை அவர் தன்னுடைய அந்த செயலி மூலம் அந்த குறிப்பிட்ட பகுதியை மிக பெரிதாக காட்டக்கூடிய நிலைமைக்கு கொண்டு சென்று அதை ஆய்வு செய்கின்றார். அப்படி ஆய்வு செய்கின்ற பொழுது அந்த பகுதி மாயன்கள் வாழ்ந்த பகுதி என்கின்ற விடயத்தை அவர் கண்டுபிடிக்கின்றார். கண்டுபிடித்த இந்த விடயத்தை அவர் இதை மையப்படுத்திய செய்திகளை அவர் வெளியே சொல்கின்றார். வெளியே சொல்கின்ற பொழுது ஆய்வாளர்கள் அதை எடுத்துக்கொண்டு போய் ஆய்வு செய்து உண்மையிலே அங்கு மாயன்கள் இருந்தார்கள் என்கின்ற விடயத்தையும் இது மாயன்களுடைய இடம்தான் என்கின்ற தகவலையும் உறுதிப்படுத்தியிருக்கின்றார்கள். விளையாட்டாக தேடுதளத்தில் போய் தேட ஆரம்பித்து அங்கு விளையாட்டாக கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு வரைபட நோக்கியின் மூலம் பார்த்த விடயத்தில் மாயன் என்கின்ற ஒரு இனம் வாழ்ந்த ஒரு இடத்தை கண்டுபிடித்திருக்கிறார்கள். இது வியப்பான ஒரு செய்தியாகத்தான் இருக்கிறது. அமெரிக்காவில் டுலேன் பல்கலைக்கழகத்தில் படித்து கொண்டிருக்கக்கூடிய மாணவர் ஒருவர் ஆராய்ச்சி சார்ந்த விடயங்களில் அதிதீவிரமான ஒரு ஈடுபாடு கொண்டவர். எனவே ஆராய்ச்சி சார்ந்த விடயங்களை குறித்து நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒற்றை கணக்கீட்டில் அவர் தன்னுடைய படிப்பை தேர்ந்தெடுக்கிறார். பல விடயங்களை தான் சார்ந்து அவர் கற்றுக்கொள்ள ஆசைப்படுகிறார். ஆசிரியர்கள் சொல்லிக் கொடுப்பது கொஞ்சமாக இருந்தாலும் தான் சார்ந்து பல விடயங்களை கற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற முனைப்பை எடுக்கிறார். அதன் அடிப்படையில் பல செய்திகளை அவர் அறிந்து கொள்கின்றார். அப்படித்தான் மெக்சிகோ நாட்டில் நடத்திய லேசர் சார்ந்த ஒரு ஆய்வுகளை மையப்படுத்திய ஒரு ஆய்வை அவர் கையில் எடுக்கின்றார். அப்படி எடுக்கக்கூடிய அந்த சூழலில் நாம் கூகுளில் வரைபடம் பார்க்கக்கூடிய ஒன்று உண்டு. அந்த வரைபடத்தை நாம் ஒரு குறிப்பிட்ட இடத்தை வைத்து நாம் அந்த வரைபடத்தை பெரிதுபடுத்தி பார்த்தால் அந்த குறிப்பிட்ட இடத்தில் என்னென்ன தெருக்கள் இருக்கிறது, என்னென்ன கடைகள் இருக்கிறது, நம்முடைய வீடு எந்த இடத்தில் இருக்கிறது, எந்த சாலை வழியாக சென்றால் அங்கு போக்குவரத்து இடைஞ்சல் இல்லாமல் செல்லலாம் போன்ற விடயங்கள் துல்லியமாக தெரியும். அதுபோன்று இவரும் அந்த கூகுள் வரைபடத்தை மையப்படுத்தி அவர் மெக்சிகோ நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட பகுதியை அவர் பெரிதாகி வைத்து பார்க்கின்றார். அப்படி பார்க்கின்ற பொழுது ஒரு பெரிய மரங்கள் வளர்ந்த ஒரு மலை சார்ந்த இடத்தில் யாருமே உள்புகுந்து செல்ல முடியாத ஒரு இடத்திற்குள் ஏதோ ஒரு வேறுபட்ட சில தடயங்கள் அவருக்கு தென்படுகின்றது. உடனே இதை குறித்து ஆய்வு செய்ய வேண்டும் என்கின்ற களத்தை எடுத்துக்கொண்டு அதற்கான ஆய்வுகள் முடுக்கிவிடப்படுகின்றன. எனவே உள்ளே யாரும் செல்ல முடியாது. எனவே லேசர் மூலம் உள்ளே என்ன இருக்கிறது என்பதை அறிவதற்கான கருவியை எடுத்து வந்து அதன் மூலம் அவர்கள் ஆய்வு செய்கின்றார்கள். அப்படி ஆய்வு செய்கின்ற பொழுது அந்த மரங்கள் மூடி இருக்கக்கூடிய பகுதியில் விளையாடுவதற்காக அமைக்கப்பட்ட மைதானம், சில பிரமிடுகள் இருக்கக்கூடிய ஒரு களம், சுமார் 30,000 50,000 மக்கள் வாழக்கூடிய ஒரு ஊர் ஆகியவை அங்கு இருப்பதை கண்டுபிடித்திருக்கின்றார்கள்.
இந்த ஊர் எந்த காலத்தில் இங்கு அமைந்திருக்க வேண்டும் என்கின்ற பொழுது கிபி 750ஆம் நூற்றாண்டிலிருந்து கிபி 850ஆம் நூற்றாண்டிற்கு இடைப்பட்ட காலத்தில் இங்கு மக்கள் வாழ்ந்ததற்கான ஒரு தடயம் இருக்கிறது என்று அவர்கள் கண்டுபிடிக்கிறார்கள். அங்கு மக்கள் வாழ்ந்ததற்கான தடயங்கள் வேறு என்ன இருக்கிறது என்கின்றதை ஆராய்கின்ற பொழுது மக்கள் பயன்படுத்திய பொருட்களை கண்டுபிடிக்கிறார்கள். மக்கள் அங்கு உபயோகப்படுத்திய அவர்களுடைய வாழ்வியலுக்கு அவர்கள் உபயோகப்படுத்திய பொருட்கள் போன்றவற்றை கண்டுபிடிக்கின்றார்கள். அப்படி கண்டுபிடிக்கின்ற அந்த பொருட்கள் எந்த இனத்தோடு சம்பந்தப்படுகிறது என்கின்ற ஆய்வை எடுக்கின்றார்கள். அப்படி ஆய்வை எடுக்கின்ற பொழுது இது மாயன் என்கின்ற இனத்தோடு இது சம்பந்தப்படுகிறது என்கின்ற முடிவு அவர்களுக்கு எட்டுகின்றது. அப்படி என்றால் மாயன்கள் வாழ்ந்த ஒரு நிலப்பரப்பை ஒரு விளையாட்டாக ஆய்வு செய்ததன் அடிப்படையில் ஒரு மாணவர் கண்டுபிடித்திருக்கிறார் என்கின்ற விடயம் மெக்சிகோவின் ஒரு அதிரடி தகவலாக இப்பொழுது மாறியிருக்கிறது. இது இப்பொழுது பரபரப்பு செய்தியாக பேசப்பட்டு கொண்டு இருக்கின்றன. இந்த மாயன் யார் என்கின்ற பொழுது உங்களுக்கு கேள்வி வரும். பல நேரங்களில் இந்த மாயன் நாட்காட்டியை மையப்படுத்திய செய்திகளை சொல்வார்கள். மாயன் நாட்காட்டியின் அடிப்படையை பார்க்கின்ற பொழுது குறிப்பிட்ட காலத்திற்கு பின்பு என்ன நடக்கும் என்பதை குறித்து அவர்கள் தெளிவாக தங்களுடைய நாட்காட்டியை வரையறுக்கவில்லை. ஒரு குறிப்பிட்ட வருடத்தோடு தங்களுடைய நாட்காட்டியை அவர்கள் முடித்து விட்டார்கள். எனவே இந்த குறிப்பிட்ட வருடத்தோடு உலகம் முடிவடைந்துவிடும் என்கின்ற பீதியை கிளப்பிக்கொண்டு மாயன் நாட்காட்டியை மையப்படுத்திய செய்திகள் இன்றும் உலகத்தில் பல பாகங்களில் உலா வந்து கொண்டு இருக்கின்றன. மாயனை பொறுத்தமட்டில் அவர்கள் விஞ்ஞானத்திலும் அறிவிலும் இலக்கியத்திலும் திறன் வாய்ந்தவர்களாக இருந்தார்கள் என்கின்ற செய்தியும் முதன்மைப்படுத்தப்படுகின்றது. இப்படி உலகம் தேடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு இனத்தை சார்ந்தவர்களுடைய வாழ்விடம் ஒரு மாணவனால் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது என்பது கடந்த ஆண்டின் ஒரு சாதனையாக பார்க்கப்படுகிறது. காத்திருங்கள், இன்னும் இதுபோன்ற பல செய்திகளோடு உங்களை நான் சந்திப்பேன். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான், எங்களுடைய வலையொலியை பகிர்ந்தளியுங்கள். நீங்கள் பகிர்ந்தளிக்கக்கூடிய சூழலில்தான் நம்மளுடைய தேடலுக்கான உத்வேகம் வரும். நானும் தேடி பல காணொளிகளை உங்களிடம் சொல்வதற்கான ஒரு களம் அமையும். காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.